என் பேர் சிஸ்டர் பிரியா. நான் ஆர்சியிலிருந்து வெளியே வந்து 10 மாதங்கள் ஆகின்றன. இங்கு என்னை கண்ட சகோதரிகள் நிறைய பேர் கேட்டார்கள், சிஸ்டர் நீங்கள் எப்படி வந்தீங்க, உங்களை விட மாட்டாங்களேன்னு கேட்டாங்க. நான் கம்ப்ளீட்டாக ஆர்சியை விட்டு வெளியே வந்து 10 மாதங்கள் ஆகின்றன. ஸோ ஆர்சியில் நான் இருக்கும் பொழுது நான் தீவிர மாதா பக்தர். மாதாவுக்கு பணி செய்கிறது, ஜெபமாலை சொல்கிறது, புனிதர்களோடு நவைனா சொல்கிறது, இப்படித்தான் நான் செய்து கொண்டிருந்தேன். என் தேவனிடத்தில் நான் திரும்பவில்லை. எனக்காக சிலுவை சுமந்த, எனக்காக உயிர் விட்ட ஏசப்பாவை நான் அவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணதில்லை. ஜெபமாலை ஜெபமாலை, புனிதர்கள் நொவைனா, இப்படித்தான் நான் வளர்க்கப்பட்டேன். என்னோட குடும்பத்திலும் மடத்திலும் நான் இப்படித்தான் கற்றுக்கொண்டேன். என்னிடம் ஜெபம் செய்யுங்கள் சிஸ்டர் என்று சொல்வர்களிடம் நான் jeba malai பற்றியும் மாதாவை பற்றியும் தான் அதிகமாக சொல்லியிருக்கிறேன். வேதத்தை எப்பயாவது ஏதோ ஒரு நாள் படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அது பைபிள் இருக்கும், ஆனால் ஜெபமாலை சொன்ன மாதிரி நான் செய்த பைபிளை வாசித்ததில்லை. ஆவிக்குரிய சிஸ்டர்ஸ் பாஸ்டர்ஸ்லாம் பார்த்தா எனக்கு பிடிக்காது. ஏன்னா மாதாவை வணங்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்கக்கிட்ட நான் அதிகமாக பேச மாட்டேன். ஆனால் என் தேவன் கண் என் மீது இருந்ததை இப்பொழுது நான் உணர்கிறேன். ஒரு நாள் ஒரு ஒகேஷனுக்காக ஒரு பெரியவரை நான் சந்தித்தேன். அப்பொழுது என்னுடைய கைகளில், என்னுடைய பேக்கில் நான் எப்பொழுதும் ஜெபமாலை வைத்திருப்பது வழக்கம். பெல்ட்டில் கூட ஒரு ஜெபமாலை வச்சுக்குவேன். இப்படி ஜெபமாலை சொல்லின்னு இருக்கும் பொழுது அவர் என்னை கேட்டார், சிஸ்டர் அது என்ன செய்கிறீங்கன்னார். மாதா கிட்ட நான் ஜெபமாலை செய்கிறேன், மாதாவை வணங்குறேன் நான் அப்படின்னு. இது பைபிளில் கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்று என்னை கேட்ட அந்த வார்த்தை என்னை மிகவும் தொட்டது. அன்றுதான் என் தேவன் என்னை பெயர் சொல்லி அழைத்த நாள். எப்பொழுதும் நான் கேட்க செவி கொடுக்கவே மாட்டேன். பெந்தகோ சிஎஸ்சி சிஸ்டர்ஸை பாஸ்டர்ஸை பார்த்தா நான் கேட்க மாட்டேன், ஏன்னா மாதாவை வணங்காதுன்னு சொல்லுவாங்கன்னு. ஆனால் என் ஏசு பக்தி விருத்தியாக இருக்கிறவங்களை தேவன் தெரிந்து கொள்வார். அப்போது ஏசப்பா அப்போவே என்னை தீர்மானித்தார். அவர் கேட்ட அந்த பெரியவர் கேட்ட அந்த வார்த்தை என்னை மிகவும் தொட்டது. அப்பொழுது ஏசப்பாவுக்கு நான் செவி கொடுத்தேன். அவர் என்னோடு உறவாடிய நாள் அது. அப்பொழுது எனக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. பைபிளில் இல்லாததை செய்யக்கூடாது. அடுத்த நாள் என்ன செய்வீங்கன்னு கேட்டாங்க. இப்படி தான் ஆர்சியில் இருக்க வந்தவங்களுக்கு தெரியும், நம்ம சூசையப்பர் ஏன்னா மற்ற மற்ற புனிதர்களை நம்ம வணங்குறது வழக்கம். அதெல்லாம் விட்டுட்டு சிஸ்டர் பைபிளில் என்ன கொடுக்கப்பட்டிருக்குதோ அதை மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவிக்குரிய சபையில் உள்ள ஒரு தியானத்துக்கு என்னை போய் கலந்துக்க சொன்னார். அந்த தியானத்தில் நான் கலந்திருக்கும் பொழுது என்னுடைய பெற்றோர் துறவரத்தில் மடத்தில் சேர்ந்த பையன் சுப்பீரியர்லாம் சொன்ன அந்த வார்த்தை, மாதாவை வணங்கணும், மாதாவை தொட்டு கும்பிடணும், மாதாவுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும், இப்படி செஞ்சிருந்த என்ன என் தேவன் எனக்காக உயிரை கொடுத்த ஏசப்பா சொன்ன வார்த்தை 1 Corinthians chapter 10 verse 14, விக்கிர ஆராதனையை விட்டு விலகி ஓடுன்னு சொன்னார். அதை படித்து நான் மிகவும் மிகவும் என்னை ரொம்ப டச் பண்ண வார்த்தை அது. தெரியாமல் அறியாமல் இருந்தேன். அதேமாதிரி 10 கட்டளையில் என்னை தவிர வேறு கடவுள் இல்லைன்னு சொன்னார். இது தெரியும், ஆனால் அதை உணர்ந்து என்னை தவிர வேறு கடவுள் இல்லைன்னு சொன்னார். அப்புறம் ஏன் மாதாட்ட வேண்டணும், ஏன் புனிதர்கள்ட்ட போகணும்? அந்த ஞானம் கொடுக்கப்படவில்லை எனக்கு. அப்பொழுது என்னுடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது. அந்த தியானத்தில் அட்டன் பண்ணப்போ நிறைய வசனம் மூலயமா தேவன் என்னை தொட்டார். அதன் பிறகு கான்வென்ட்டுக்கு வந்து கான்வென்ட் உள்ளே இருக்கிறதுக்கு எனக்கு மனசு இருக்க முடியல என்னால். பூசை இந்த ஜெபமாலை சொல்கிறதெல்லாம் நான் ரொம்ப அருவருத்தேன். அப்போது ஆண்டவர் என் கான்வென்ட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு முடிவு எடுத்தப்போ நிறைய போராட்டங்கள் எனக்கு வந்துச்சு. கான்வென்ட் விட்டு வெளியே வரப்போ என்னை அனுமதிக்கலை, எதுக்காக போகிறீங்க, எதுக்கு போகிறீங்க, அதெல்லாம் சொல்ல முடியாது, எனக்கு ஷார்ட்டாக டைம் கொடுத்துருக்காங்க. இப்போ கான்வென்ட் விட்டு போகிற என்ன சுப்பீரியர், என்ன ஜென்ரல், இப்படிலாம் நிறைய பேர் இருப்பாங்க எங்களுக்கு மடத்தில். யாரும் என்னை அனுமதிக்கலை. நான் ஒரே பிடிவாதமாக கான்வென்ட் விட்டு வெளியே போவேன்னு சொல்லிட்டு வரப்போ எனக்கு பெற்றோர் இல்லை, என்னுடைய பிரதரை கூப்பிட்டு என்னை ஒப்படைச்சாங்க. அப்படின்னு போகிறதுக்கு இப்படி வேணான்னு சொல்கிறேன், அவங்க கேட்க மாட்றாங்கன்னு பல ப்ராப்ளங்கள் நடந்துச்சு. அதெல்லாம் என்னால் சொல்ல முடியல இப்போ. அப்போ எங்கள் அண்ணன் சொன்னார், நீ வெளியே வந்து சபையை விட்டு வந்துட்டேன்னு சொல்லாதம்மா அப்படின்னு வெட்கப்பட்டார். அப்படி நான் புரிஞ்சுக்கினேன். அப்போ தான் தேவன் என் வசனத்தின் மூலயமா என்னோட பேசின வசனம் Psalm 27 verse 10, சங்கீதம் 27:10, உன் தாய் தகப்பன் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்துக்கொள்வேன்னு சொன்னார். என் ஜீசஸ் ஏசப்பா என்னை சேர்த்து கொண்டார். அதன் பிறகு கான்வென்ட் விட்டு வெளியே வந்து எப்படின்னா ஞானஸ்தானம் வாங்கணும்னு ரொம்ப ஞானம் வந்த பிறகு தான் ஸ்தானம் எல்லாம் அந்த தியானத்தில் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இப்படிலாம் குழந்தையில் எடுக்கிறதெல்லாம் ஞானஸ்தானம் இல்லை அப்படின்னு. அதன் பிறகு நான் ஞானஸ்தானம் போய் எடுத்தேன். அந்த தைரியத்தையும் அந்த ஒரு கரேஜையும் கொடுத்தவர் என் ஜீசஸ் எனக்கு. உங்கள் முன்னாடி இப்போ ஒரு சாட்சியாக நிற்கிறேன்னா நான் எப்படிப்பட்ட மாதா பக்தராக இருந்தேன். இப்போ எல்லாம் எதையுமே நான் தொடர்றதில்லை. தேவன் என்னுடைய பைபிள், என்னுடைய இயேசு கிறிஸ்து மட்டுமே என்னுடைய life, my life, Jesus is my life. அப்புறம் கான்வென்ட் விட்டு வெளியே வந்தாச்சு. எப்படி தனியாக இருக்க முடியும், எங்கே இருக்க முடியும், ஏதாவது ஒரு பணி செய்யணும் அப்படின்னு என்னுடைய நான் ஆர்சியில் இருக்கும்போதே இந்த abnormal children, old age home இதெல்லாம் நான் இன்சார்ஜாக இருந்திருக்கேன், பார்த்துருக்குறேன். அப்போ என்னுடைய இயல்பான குணம் இந்த மாற்றுத்திறனாலேயே நான் ரொம்ப அன்பு செய்வேன். அது என்னுடைய இயற்கையான குணம். ஸோ வெளியே வந்து என்ன பண்ணேன், ஏதோ ஒரு பணி செய்யணும், அது தேவனுக்கு ஏற்ற பணி அப்படின்னு சிந்திச்சு அந்த நேரம் ஏசப்பா எனக்கு அவருடைய வசனம் மூலயமா என்னை தொட்டார், என்னோடு பேசினார். இந்த ஞானஸ்தானம் எடுத்த பிறகுதான் நான் வசனத்தையே ருசிக்க ஆரம்பித்தேன். பைபிளை படித்து ஜீசஸோட உறவாடுறது இது ஒரு, அதாவது எத்தனை புக்கு படித்தாலும் இதை நம்ம படிச்சுட்டோன்னு வைக்கலாம். ஆனால் பைபிள் படிச்சுட்டா இதை நான் படிச்சுட்டோன்னு வைக்க முடியாது. திரும்ப திரும்ப படிக்க, திரும்ப திரும்ப படிக்க அந்த ஆர்வம், அந்த ஊக்கம் அதிகமாக வரும். இப்போ நினச்சி பாருங்கள், கான்வெண்ட்டில் சிஸ்டர்ஸோடு அதிகமாக பேரோடு இருந்துட்டு பெல் அடித்தா மற்ற மற்ற ப்ரோக்ராம் அப்படி எல்லாத்துக்கும் பெல் அடிப்பாங்க மடத்தில். ஆனால் அங்கே எதுவுமே இல்லை. வெளியே வந்த பிறகு சைலண்ட்டாக இருக்கிறோம். ஒரு கிணத்துல இருக்கிற தவளையை தூக்கி வெளியே போட்டால் எப்படி இருக்கும், அதை மாதிரி ஒன்றுமே புரியலை என்ன பண்ணுறதுன்னு. அந்த நேரம் தேவன் என்னோட பேசின வார்த்தை எனக்கு என்னைய மிகவும் தொட்ட வார்த்தை. ஏசாயா 41:10, don't be afraid, கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொன்ன வார்த்தை என்னை ரொம்ப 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 எனக்கு ஆறுதல் கொடுத்துச்சு. யாருமே சொல்லாத வார்த்தை அது. அப்போ ஜீசஸ் என் கூட இருக்கிறப்ப எனக்கு என்ன பயம், அந்த மாதிரி நினச்சி நான் கண்ணு தெரியாத பார்வை இல்லாத ரெண்டு அம்மாங்க என் கூட இருக்காங்க. இப்போ அவங்கள வச்சு தான் நான் பார்க்குறேன். RS மங்கலத்தில் வச்சு பார்க்குறேன். அவங்க கூட இருந்து அவங்களுக்கு வேண்டியது எல்லாம் செஞ்சு, எனக்கு என்ன ஆர்சியில் நம்ம எப்படி அந்த அந்த நீட்டான லைஃப், குறை சொல்லலை, ஒரு டிக்னிஃபைட் லைஃப் இருந்தோம். அதெல்லாம் விட்டுட்டு இறங்கி ஜீசஸ் விருப்பப்பட்டது, ஏழை எளியவருக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்தேன்னு சொன்னார். அவருக்கு விருப்பப்பட்ட பணி செய்யணும் அப்படின்னு அந்த பார்வை இல்லாத அம்மாங்களை என் கூட வச்சு நான் பார்த்துன்னு இருக்கிறேன். அதுதான் என்னுடைய ஊழியம். இப்போ அவங்களுக்கு வேலை செய்கிற டைம் போக நான் ஊழியத்துக்கு போவேன். ஊழியன்னு சொல்கிறத இப்போ தான் என்னுடைய வார்த்தையில் சொல்கிறேன். நாங்கள் ஆசியில் இருக்கும்போது இந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டோம். இந்த அல்லேலூயா, ஸ்தோத்திரம், கர்த்தர்ன்ற வார்த்தையெல்லாம் இப்போ நான் ரசிக்கிறேன். அப்போல்லாம் எனக்கு பிடிக்காது அதை கேட்க. ஆண்டவர் என்னை தொட்ட பிறகு அதை நான் ரசிக்கிறேன். இப்போ அந்த பார்வை இல்லாத அம்மாங்களுக்கு இந்த வேலை தவிர மற்ற நேரம் நான் இந்த மற்ற ஜனங்கள் ஜீசஸ் அறியாதவங்களுக்கு போய் சொல்லுவேன். என்னை எப்படி அந்த நீ ஜெபமாலை சொல்கிறது பைபிள் இருக்குதான்னு அந்த ஐயா கேட்டார். அது என்ன எப்படி தொட்டுச்சோ அது மாதிரி பல வார்த்தைகளை பைபிள் வார்த்தையை யூஸ் பண்ணி ஜனங்கள்கிட்ட நான் பேசுவேன். என்னால் 32 பேர் ரட்சிப்பு அடைஞ்சிருக்காங்க இப்போ. ஆமாம், இன்னும் அதிகமாக செய்யணும். நான் எத்தனை ஆர்சியில் இருக்கும்போது நிறைய பேரை வேளாங்கண்ணி போக நான் காரணமாக இருந்திருக்கிறேன். அவங்க கஷ்டத்தை சொன்னால் இப்போ அந்தோனியாருக்கு போய் ஆடு அடிச்சிருங்க, அடித்து சாப்பாடு கொடுங்க சரியாகும்னு சொல்லுவேன். அறியாமல் தெரியாமல் எனக்கு இப்படி மாதா பக்தராக இருந்த என்ன தேவன் தொட்டார். என் ஏசப்பா என்னை தொட்டு ஒரு ஆதங்கம் எனக்கு. இப்போ யாரை பார்த்தாலும் பஸ்ஸில் உட்காந்தா கூட ஜீசஸ் பற்றி தான் சொல்வேன் நான். அவங்க வேறு கதை என்ன கேட்பாங்க, அதை விட்டுட்டு நான் ஜீசஸ் பற்றி தான் சொல்லுவேன். இப்படி செஞ்சு இன்னைக்கு இந்த வாரத்தில் கூட என்னால் ஒருத்தர் ஞானஸ்தானம் வாங்க போகிறாங்க, அந்த தியானத்துக்கு அனுப்பியிருக்கேன் நான். என் தேவனுக்கு செய்கிற ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு நான் இதுதான் ஜீசஸ்க்காக செய்ய போகிறது. அப்போ நான் சபையிலேருந்து வந்த பிறகு ரொம்ப கவலைப்பட்டேன். ஐயோ கவலைப்பட்டேன்னா என்ன பண்ணுவோம், நான் கவலைப்படல. ஏன்னா அவருடைய வார்த்தையின் மூலமாக என்னை தேற்றினார். நான் இருக்கிறேன் உன் கூட போது இதை விட வார்த்தை ஒன்றுமே இல்லை. அப்போது அந்த ஏன் நான் வந்தேன், எதுக்கு இதே அங்கேயே செஞ்சிருக்க முடியாதா இருக்கும்போது லெவிட்டிகல்ஸ் லேவியராகமம் சாப்டர் 20 verse 26 மிக அருமையானது. நீ என்னுடையவள், அதனால் உன்னை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். காட் ரொம்ப ரொம்ப இது ஜீசஸ் அவருடைய வார்த்தையை அதை படித்து உணர்ந்து அந்த நம்ம டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா அந்த ஈகர்னஸ் வந்துனே இருக்கும். This is இது வந்து தேன் கூடு. பைபிள் வந்து தேன் கூடு. அதை புழிய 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 தேன் வரும். நம்ம we must touch and lick. லிக்னா தொட்டா நக்கணும், அவ்வளோதான். இப்படி தான் ஆண்டவருடைய வார்த்தை. இன்னைக்கு நான் RS மங்கலத்தில் தான் நான் பணி செஞ்சுன்னு வரேன். அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட சிஸ்டராக ஆன பிறகு தான் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க நான் நினைப்போம். ஆனால் அது கிடையாது. இப்போ என்ன தேர்ந்தெடுத்தார் ஜீசஸ். அந்த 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 கூட்டத்திலேருந்து என்னை பிரித்தெடுத்தார் பார், அதுதான் என்னை தேர்ந்தெடுத்தார். இன்னைக்கு இந்த செய்கிற இந்த பணியில தான் ஆண்டவருக்கு நான் ஏதோ செய்கிறேன் அப்படின்ற ஒரு திருப்தி எனக்கு இருக்குது இப்போ. அப்புறம் நான் சின்ன சின்ன சபையில் சாட்சி சொல்லியிருக்கிறேன். இப்படி ஒரு பிக் கிரவுண்டு, இப்படி பெரிய ஒரு கூட்டத்தில் கர்த்தர் எனக்கு இப்போ கொடுத்து உங்களோட என்னுடைய சின்ன சிறிய சாட்சியை பகிர்ந்து வச்சார். அதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். அப்புறம் இன்னும் அதிகமாக இப்போ ஒரு நான் ஆர்சியில் இருக்கும்போது எத்தனை பேர் நம்ம தவறான டைரக்ட் நான் பண்ணணும். நான் எல்லாரையும் சொல்லலை, யார் மனசையும் ஹர்ட் பண்ண வேணாம். நான் யார் யாருக்கு jeba malai கொடுத்தோம், மாதா புடவையை கொடுத்தனோ, அவங்க அத்தனை ஆத்மாக்களை கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு ஈகர்னஸ் எனக்குள்ளே இருக்குது. இப்போ இந்த ஜெப கூட்டத்தில் நான் கலந்து இந்த 2 நாளாக நான் பார்த்தது என்னன்னா, நான் வாழ்ந்த வாழ்க்கை வந்து கான்வென்ட்டு பணியாளர்கள் அந்த கேட்டுக்கு முன்னாடி தான் வைப்போம். ஆனால் இங்கே ஊழியக்காரங்க, விசுவாசிகள், இது ஒரு பாசம், ஒரு அன்பு, எல்லாரும் ஒரு ஐக்கியம், அதான் ஒப்புரவாகுதல் தான். இதுதான் ஜீசஸோட நெருங்கி இருக்கிறதுக்கு. அதை நம்ம மட்டும் இல்லை, மற்றவங்க கூட இதில் ஒரு ஐக்கியம், இவங்கெல்லாம் விசுவாசிகள் இப்படி பார்க்கும் பொழுது it is surprise for me. ஒரு பிரமிப்பாக இருக்குது எனக்கு, இப்படிலாம் இருப்பாங்களோ அப்படின்னு. ரொம்ப ரொம்ப ரைட்டான இடத்துல கடவுள் என்னை எட்டுன்னு வந்திருக்கிறாரு, என்னை பயன்படுத்தியிருக்கிறாரு. இப்படி உங்கள் முன்னாடி எல்லாம் பார்க்கறது, இப்படி இந்த அன்பு பாசம் இதெல்லாம் விலையேற பெற்றது. நம்ம இங்கே கூடியிருக்கிறவங்க தான் ஜீசஸ் நம்மளை பிரித்து எடுத்து அவர் பேர் சொல்லி அழைத்து இருக்கிற ஜீசஸ்க்கு நம்ம கொடுக்க வேண்டியது என்ன? ஆத்மாக்கள் நம்ம சேகரிக்கணும். அதுதான் நான் இப்போ நான் பண்ணின்னு வர்ற பணி. அதுதான் அந்த பார்வை இல்லாத அம்மாங்க ஹெல்ப் பண்ணுறேன். அதை தவிர நான் இதான் செஞ்சுன்னு வரேன். இது இல்லாமல் நான் கான்வென்ட் விட்டு வெளியே வந்தப்போ எனக்கு பல துன்பங்கள், பல துன்பம், சொல்ல முடியாத துன்பங்கள். அப்போது யாக்கோப் சாப்டர் 1 verse 10, அல்ல, யாக்கோப் சாப்டர் 1 verse 12, சோதனையை சகிக்கிறவன் பாக்கியவான். இப்படி அவருடைய வசனங்களை படித்து படித்து பைபிளை நான் கையால் தொட்டு படிக்கிறப்போ எனக்கு அந்த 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 கிறிஸ்டியானிட்டினா என்ன, நேற்று பிரதர் பாஸ்டர் சொன்னார். இப்படி இந்த வார்த்தைகள்லாம் தொட்டு பல பேர் லைஃப் பார்க்கும் பொழுது, அதாவது தெரியாமல் அறியாமல் இருக்கிறவங்களுக்காக நான் ஜெபிச்சேன். ஏசப்பா என்ன தொட்டீங்களோ அதை போல் எத்தனையோ பேர் அறியாமல் இருக்கிறவங்களுக்கு. ஒன்றும் இல்லை, 10 கட்டளையில் ஃபஸ்ட்டு கட்டளை பாருங்கள், என்னை தவிர வேறு கடவுள் இல்லை. இதை எவ்வளோ சின்ன வயசுலேருந்து படிச்சுன்னு வரோம். ஆனால் அதை நம்ம யோசிக்கிறது கிடையாது. நான் யோசிக்கிறதில்ல அதில் அப்போ, ஏன்னா என்னுடைய கண்கள் மறைக்கப்பட்டுச்சு, தெரியல. என்னை தவிரன்னு சொல்லிட்டாரு, அப்புறம் எதுக்கு இன்னொருத்தர்கிட்ட போகணும் அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லை. ஆனால் இப்போது ஜீசஸ் என்னை தனியாக ஜனங்கள்கிட்ட எட்ட பிரித்து அவருக்கு ஏற்ற பணியை எனக்கு கொடுத்து என்னை வழிநடத்துவார். என் தேவாதி தேவனுக்கு உங்கள் முன்னாடி நான் கோடி கோடி நன்றி சொல்கிறேன். இன்னமும் துன்பங்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, பட் ஸ்டில் ஆனாலும் அந்த நடுவில் அவருடைய அன்பு, பாசம், இரக்கத்தை நான் அனுபவிக்கிறேன். அந்த அம்மாங்க எல்லாருக்குமே எல்லா பணியும் நான் தான் செய்கிறேன், வேலைகள் எல்லாமே நான் தான் பண்ணுறேன். உங்களை பார்த்தா வேலை செய்கிற மாதிரி தெரியலன்னு நினைக்காதீங்க. இது கூட கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு எனக்கு, ஜீசஸ் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம். அப்புறம் இந்த ஒரு நல்ல அருமையான சான்ஸை எனக்கு கொடுத்த கிருபாசனம் பாஸ்டர் தலைவர் அவர்களுக்கு நான் கோடி நன்றி சொல்கிறேன். அப்புறம் என்னை பார்க்குற நேரம்லாம் ஒரு நோக்கத்துக்காக ஜீசஸ் உங்களை கொண்டு வந்தார் சிஸ்டர், அதை நீங்கள் செய்யணும் அப்படின்னு என்னை உற்சாகப்படுத்துவார் எப்பயுமே. ஆர்எஸ்மங்கலம் பாஸ்டர் வேதமாணிக்கம் பாஸ்டருக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவர் என்னை அதாவது இப்படி ஒரு டைரக்ட் பரிசு ஆவியில் டைரக்ட் பண்ணுறது, அட்வைஸ் பண்ணுறது, இதை பண்ணுங்க, இது செய்யுங்க, நமக்கு தெரியாது இல்லையா ஒரு சில வார்த்தைகள், இந்த வசனம் படிங்க, இப்படி தான் செய்யணும், யாருக்கும் பயப்படக்கூடாது அப்படின்னு என்னை உற்சாகப்படுத்தக்கூடிய படுத்தி என்னை இந்த உங்களோடு பேசுறதுக்கும் காரணமாக இருந்த பாஸ்டர் அவர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இன்னும் இதை பண்ணுங்க சிஸ்டர், இதை செய்யுங்க, இதை செய்யக்கூடாதுன்னு என்னுடைய சகோதரிங்க மாதிரி, எனக்கு மதர் மாதிரி சகோதரி விமலா சிஸ்டர் அவர்களுக்கும் அமிர்தா சிஸ்டர் அவர்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். உண்மையிலே நிறைய பேசணும்னு உங்ககிட்ட ஆசை, எனக்கு கொஞ்சோண்டு டைம் தான் பாஸ்டர் கொடுத்துருக்காரு, அதனால நான் முடிச்சுக்கிறேன். என்னுடைய சாட்சியை, ஸ்மால் சாட்சி நிறையா இருக்குது, அதெல்லாம் சொல்ல முடியாது இப்போ. ஏன்னா நம்ம இன்னும் நிறைய இந்த வார்த்தைகள், ஆண்டவருடைய வார்த்தைகள், ஜீசஸோட உறவாடுற டைம் தான் நமக்கு முக்கியம். எனவே உங்கள் எல்லாரையும் சந்திச்சதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னால் இன்னும் பல பேர் ரட்சிப்புக்கு வரணும். யார் யாரை நான் மாதா கிட்ட திருப்பி விட்டணும், யார் யார் அந்தோனியார்கிட்ட நான் திருப்பி விட்டணும், அவங்க எல்லாரையும் கொண்டு வரணும் ரட்சிப்புக்கு. அதுதான் என்னுடைய தீர்மானம். இப்போ ஆல்ரெடி 38 மெம்பர்ஸ் இந்த வாரம் ஒருத்தர் ஞானஸ்தானம் வாங்க போகிறாங்க. நான் அட்டன் பண்ண அந்த தியானத்துக்கு அனுப்பியிருக்கிறேன். இப்படி எல்லாரையும் நான் இருக்கிற இடம் முதல்ல அதான் சொல்கிறேனே, ஒரு ஆதங்கம் வெறின்னு சொல்லுவாங்களா, அப்படி வந்திருக்கு எனக்கு. எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க முதல்ல எல்லாரும் ஞானஸ்தானம், முழுக்க ஞானஸ்தானம் எடுக்கணும், குழந்தை ஞானஸ்தானம் கிடையாது. இப்படி என் குடும்பத்திலையும் சொல்லி சொல்லி என்னை வெளியே வராத, யாருன்னா எதனா நினச்சிக்கோங்க, சபையை விட்டு வராதுன்னு சொன்ன பிரதர் தான் ஜீசஸ் மொத தொட்டார். அவர் தான் இப்போ ரட்சிப்பில் இருக்கார். இது போல் என்னுடைய கூட பிறந்தவங்க முதல்ல ரட்சிப்புக்கு வரணும்னு நான் ஆதங்கப்படுறேன். யார் யாரோ பார்க்கணும், அதெல்லாம் என் ஜீசஸ்க்கு நான் கொடுக்குற பெரிய கிஃப்ட்டு ஆத்துமாக்கள். அதுதான் நான் முடிவு பண்ணியிருக்கிறேன். இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் உங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கு. இப்படி ஒயிட்டாக உட்காந்து எல்லாம் பரிசுத்தமாக ஆண்டவருடைய பணி செய்ய, அறியாதவங்களெல்லாம் அறிவிக்க இந்த இடத்துக்கு ஒரு கூட்டத்தை அறிவித்து எப்படி பாருங்க, அதாவது ஒரு ஃபங்க்ஷன் வச்சா நம்ம ரிலேட்டிவ் அப்படி தான் நம்ம கூப்பிடுவோம். ஆனால் யாரோ ஒருத்தருக்காக வந்து தேவனை அறியுங்கன்னு சொல்கிற இந்த மனசுலாம் எனக்கு உண்மையிலே ஃபர்ஸ்ட்டாக இருக்குது. ஸோ இந்த கிருபாசனம் இன்னும் வளர்ந்து இன்னும் வளர்ந்து அதிகமாக வளர்ந்து அறியாதவங்களுக்கெல்லாம் ஜீசஸை அறிவித்து நிறைய பேர் ரட்சிப்புக்கு வர இந்த கிருபாசனம் ஒரு காரணமாக இருக்க ஜீசஸ் இதை பயன்படுத்தணும். எங்களை நேசித்து வழிநடத்தி வர அன்பின் பரலோக பிதாவே, ஏசப்பா, எந்த நோக்கத்துக்காக என்னை நீர் அழைத்தீரோ அதை உமக்கு ஏற்றது போல் உத்தமமாக உண்மையாக செய்து ஏசப்பா உமக்கு ஏற்ற சீடராக நான் வாழ நீர் என்னை ஆசீர்வதித்தருளும். இன்னும் ஆண்டவரே, நிறைய ஆன்மாக்கள் உம்மோடு வர, உம்மை அறியாதவர்கள் எல்லாம் உம்மை அறிய என்னை ஒரு சிறிய கருவியாக பயன்படுத்தும். இப்படி ஒரு மாபெரும் கிருபையை என்னுடைய வாழ்க்கையில் நீர் செய்ய போகிறதுக்காக தேவனே உமக்கு கோடி கோடி நன்றி. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் கேட்கிற நல்ல பிதாவே. ஆமென்.